Very good morning to all. So நம்ம இருந்துன்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம். ஸோ தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தில் இந்த டிசிஎம் சொல்லப்படுற டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் ரெகுலர் கோர்ஸுக்கான டேட் அப்படின்றத வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டேட் இது வரைக்கும் இருக்குது. ஸோ ஃப்ரெஷராக வந்து இப்போ அட்மிஷன் ஆக முடியுமா அப்படின்னு நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து அட்மிஷனுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த முறை இந்த டிசிசிபி மற்றும் மற்றும் வந்து டிஆர்பினுடைய நோட்டிஃபிகேஷன் வர நேரத்தில் இந்த எக்ஸ்டென்ஷன் பீரியட் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. இது ப்ரீவியஸாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தப்பையும் இதே மாதிரி வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் பீரியட் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போயும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வாய்ப்பை வந்து யார் பயன்படுத்திக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலர் கிளாஸஸ் போகிறதுக்கு வில்லிங் இருக்கவங்க மட்டும் இந்த ஒரு வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. மண்டே டு ஃப்ரைடே வந்து இந்த கிளாஸஸ் இருக்கும். இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதன் மூலியமாக கம்மிங் வரப்போகிற மத்திய கூட்டுறவு வங்கியும் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக மாவட்ட கூட்டுறவு சங்கங்களுக்குமான நடக்க போகிற தேர்வுகளுக்கு எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து அஃபிஷியலாக அவங்க நோட்டிஃபிகேஷனில் இன்டிமேஷன் எப்படி கொடுக்குறாங்கன்றது தெரியல. ஜஸ்ட்டு ப்ரீவியஸாக நடந்த ஒரு இன்ஃபர்மேஷனை தான் ஷேர் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இது மாதிரி அட்மிஷன் ஆகிட்டு உடனே தேர்வு எழுதுறதுக்கு வாய்ப்புகள் கொடுத்தாங்க. இந்த முறை அவங்க கொடுக்குற கைட்லைன்ஸ் படி என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வருதுன்றதை நம்ம அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் சொல்ல முடியும். இந்த ரெகுலர் கோர்சஸ்க்கான அப்ளிகேஷன் அப்படின்றத ஆன்லைனில் பண்ணிவிட்டு நீங்கள் நேராக போய்ட்டு அட்மிஷன் ஃபீஸ் கட்டிட்டு ஜாயின் பண்ண வேண்டியதான். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். பார்வை இரண்டில் காணும் கடிதங்களில் அனைத்து கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் முழுநேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிகள் தேர்வு சேர்வதற்காக இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இணையதளத்தின் மூலம் பெறப்படும் விண்ணப்பங்களை பரிசீலித்து பகுதிகளாக குழுவிற்கு சமர்ப்பித்து ஒப்புதல் பெற்று ரெண்டு ஆறு வரை சேர்க்கை மேற்கொண்டு நாலு எட்டு அன்று மேற்படி நடைமுறைகளை பின்பற்றி மாணவர் சேர்க்கையினை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு எட்டு டைமிங்லேருந்து நமக்கு இந்த அப்ளிகேஷன் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களை வந்து அட்மிஷன் பண்ணிக்கணுன்றதை சொல்கிறாங்க. நாலாம் தேதி வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி நமக்கு இந்த அப்ளிகேஷனுடைய ஃபைனல் டேட்டு ஸோ எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி வரைக்கும் அட்மிஷன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நாலாம் தேதி வரைக்கும் அட்மிஷன் ஆகணும்னு நினைக்கிறவங்க கேண்டிடேட் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இணையதளத்தில் பெறப்படும் விண்ணப்பங்களை உடன் பரிசீலித்து, ஸோ இருபது இருபது ஆறுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நாலு எட்டு வரைக்கும் வந்து இந்த அட்மிஷன் அப்படின்றத வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. தாராளமாக இந்த கூட்டுறவு பயிற்சியில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் கூட வந்து அட்மிஷன் ஆகிட்டு படிக்கலாம். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறகு விண்ணப்பித்து பயிற்சியில் சேர்க்கை செய்யப்பட்ட பயிற்சியாளர்கள் மட்டும் பயிற்சி வகுப்புகள் துவங்கும் நாள் வந்து இருபத்தி அஞ்சு எட்டு. ஸோ இந்த டேட்டில் இப்போ இரு முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து ஜாயின் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய கிளாஸஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா இருபத்தி அஞ்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்றதை சொல்லியிருக்காங்க. பயிற்சியாளர்கள் சேர்க்கை மேற்கொள்ளும் காலம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு எட்டு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கும் நீட்டிப்பு காலம் முப்பத்தி ஒன்று ஏழுலேருந்து இருபத்தி ரெண்டு எட்டு வரைக்கும் வந்து டே டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாலு எட்டு வந்து ரெகுலராக இப்போ அட்மிஷன் போட்டிருக்காங்களா அவங்களுக்கு வந்து வகுப்புகள் நான்காம் தேதி துவங்குது.
இணையதளத்தின் மூலம் அப்ளிகேஷன் விண்ணப்பிக்கிறதுக்கான காலக்கெடு வந்து முப்பத்தி ஒன்று ஏழுலேருந்து நமக்கு இருபத்தி ரெண்டு எட்டு வரைக்கும் அப்ளிகேஷன் அப்படின்றத வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து அட்மிஷன் ஸ்பாட் அட்மிஷன் சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக போய்ட்டு நீங்கள் அட்மிஷன் ஆகிக்கலாம். ஸோ விண்ணப்ப ஆன்லைனில் விண்ணப்பிச்சுட்டு நேராக போய் பணம் கட்டிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் போய்ட்டு டேரெக்டாக அது என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸை பார்த்துட்டு வந்து அப்லோட் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்கும், ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கேட்கும், ஃபோட்டோ, சிக்னேச்சர் இந்த மாதிரி அந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும் அப்லோட் பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷன் பிரிண்ட் எடுத்துகிட்டு உடனே போய்ட்டு நீங்கள் பணம் கட்டி கோர்சஸ் வந்து ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ கோர்சஸ் உடைய ஃபீஸ் எவ்வளவு, என்ன விவரங்கள்ன்றதை அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் யூனியனுடைய வெப்சைட்லேயே போய்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு அப்படின்னு பார்த்துக்கோங்க. பத்தொம்பதாயிரத்தி எட்நூறுவா இருபதாயிரரூவா கிட்ட வரும். ஸோ டோட்டலாக அந்த காஸ்ட் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் வரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் நூறுரூவா. ஸோ உடனே பயிற்சிக்கு பணம் கட்டணுமான்னு கேட்டிங்கன்னா முழு தொகையும் உடனடியாக கட்ட வேண்டும் அப்படின்றத தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து இன்ஸ்டால்மெண்ட்டெல்லாம் பே பண்ண முடியாது, சிங்கிள் பேமெண்ட்டாக பே பண்ணிவிட்டு வர வேண்டியதுதான். ஸோ இந்த பேமெண்ட்டுக்கு பண்ணிட்டதுக்கப்புறம் இவங்களுக்கான வகுப்புகள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதியிலேருந்து பயிற்சி வகுப்புகள். இந்த லேட்டாக அட்மிஷன் ஆனவங்களுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து அட்மிஷன் ஆகிறவங்களுக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி வகுப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா விவரங்களும் நீங்கள் போயிட்டு அங்கே கேட்டுக்கோங்க. உங்களுடைய அஃபிஷியல் ஸோ அந்த கோஆப்ரேட்டிவ் யூனியனில் போய் கேட்டுட்டு அட்மிஷன் ஆகிக்கோங்க. ஸோ வேறு எதுவும் தகவல் இருந்தாலும் தொடர்ந்து நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன். இந்த ஒரு வாய்ப்பை வந்து தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் யூனியன் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃப்ரெஷராக உள்ள கேண்டிடேட்ஸ்க்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த டைமில் யூட்டிலைஸ் பண்ணி படித்து எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிஆர்பி மற்றும் டிசிசிபிக்கான எக்ஸாமினேஷன் பேட்டர்னில் நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிள் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் புக்ஸ் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலர் வீடியோ அப்டேட்டு கிளாஸஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.